மேனேஜரிடம் பேச சொன்னதால் வேற மாதிரி டீல் செய்த பாலா, சரண்டரான சியான் விக்ரம். இயக்குனர் பாலா மிகச்சிறந்த இயக்குநர்களில் ஒருவர். இப்போது அவர் வணங்கான் படத்தை இயக்கியிருக்கிறார். பாலாவின் முதல் படமான சேது படம்தான் சியான் விக்ரம்க்கு வாழ்க்கை கொடுத்த படம். அந்த படம்தான் பாலாவின் பெயர் தமிழ்நாடு முழுவதும் தெரிந்தது. அதன் பிறகு நந்தா, பிதாமகன் என அடுத்தடுத்து அவர் இயக்கிய படம் ஹிட் ஆனது. அதில் பிதாமகன் படத்தை முரளியை வைத்து உருவாக்க பாலா திட்டமிட்டிருந்ததாக தற்போது தெரிய வந்திருக்கிறது. அதாவது சாமி பட சமயத்தில் விக்ரமிடம் சென்று பிதாமகன் கதையை சொன்னாராம் பாலா. அதற்கு விக்ரமோ கால்ஷீட் சம்பந்தமாக எனது மேனேஜரிடம் பேசிக்கொள்ளுங்கள் பாலா என்று சொல்லிவிட்டாராம். விக்ரம் அப்படி சொன்னது பாலாக்கு கொஞ்சம் கூட விருப்பமில்லையாம். சரி, இவர் சரிப்பட்டு வரமாட்டார் என்று முடிவு செய்து முரளியிடம் சென்று பிதாமகன் கதையை சொன்னாராம் பாலா. முரளிக்கு கதை பிடித்திருந்தாலும் சம்பள விஷயத்தில் கராரா இருந்தாராம். அவர் 25 லட்சம் சம்பளம் கேட்க பேச்சுவார்த்தையில் 20 லட்சம் என்று முடிவு செய்யப்பட்டதாம். முரளியிடம் பிதாமகன் கதை சென்ற விஷயத்தை தெரிந்து கொண்ட விக்ரம் உடனடியாக சாமி பட ஷூட்டிங்கிலிருந்து கிளம்பி வந்து பாலாவை சந்தித்து நானே நடிக்கிறேன் என்று சொல்லி சரண்டர் ஆகிவிட்டாராம். இதனை பத்திரிகையாளர் வி.கே. சுந்தர் ஒரு பேட்டியில் பகிர்ந்துள்ளார்.